திருச்சிற்றம்பலம். அப்பர் பெருமான் அருளிச் செய்த திருப்புகலூர் திருத்தாண்டக பதிகத்தின் ஒரு பாடல். பண் குறிஞ்சி, ஹரிகாம்போதி ராகம், விருத்தபாணி. தேவாந்த தேவனை தேவரெல்லாம் திருவடிமேல் அலரிட்டு தேடி நின்று நாவார்ந்த மறைபாடி நட்டமாடி நான்முகனும் இந்திரனும் மாலும் போற்ற தேவாந்த தேவனை தேவரெல்லாம் திருவடிமேல் அலரிட்டு தேடி நின்று நாவார்ந்த மறைபாடி நட்டமாடி நான்முகனும் இந்திரனும் மாலும் போற்ற காவார்ந்த பொழிற்சோலை காணப்பெறாய் கழுக்குன்றத்து உச்சியாய் கடவுளே நின் பூவார்ந்த பொன்னடிக்கே போதுகின்றேன். பூம்புகலூர் மேவிய புண்ணியனே, பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. திருச்சிற்றம்பலம்.